இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு உண்டான லைஃப் ஸ்டைலும் அவங்களோட கேரக்டர்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும், அவங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்களை அவங்க அவாய்ட் பண்ணிக்கணும், சக்ஸஸை சீக்கிரம் அட்டைன் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பார்க்கலாம். இப்போது இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து காலச்சக்கரத்துக்கு வந்து எட்டாவது ராசியாக வருது. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரங்கள் வந்து அதில் இன்க்ளூட் ஆகுது. இந்த ராசியிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயமே இதில் அடிப்படை விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நீசம் அப்படிங்கிறது தான். சந்திரன் மட்டும்தான் ஒரு மனிதனோட மனநிலையை ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ம சந்திரனே வந்து இவங்களுக்கு நீசம் அப்படிங்கிறதுனால மனம் சார்ந்த நிறைய குழப்பங்கள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க எடுக்கிற ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு டெசிஷன்லுமே பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருக்கும். நம்ம செய்கிறது கரெக்டா தப்பா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான ஒரு குழப்பமோ இல்லை வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, கொஞ்ச நாள் இந்த வேலையை பார்க்குறது, கொஞ்ச நாள் இது இது நம்மளுக்கு சரி வரல, இன்னொரு வேலையை இன்னும் அதை ஏதாவது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லை கேட்பாங்க இல்லையா, அந்த வேலைக்கு மூவ் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷனான மைண்ட் செட் இருக்கிறோம் எப்பயுமே இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அவங்களால அதை வந்து ஒரு அவங்க மனசை வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவே முடியாது. இது ஒன்று தான் அவங்க இவங்க ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி இவங்க வந்து அவங்க வேலையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய பீப்புள் தான். இவங்க எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து பர்ஃபெக்டாக அந்தந்த நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கிற மாதிரி அதை வந்து ஒரு திருத்தமும் இருக்கும் அந்த வேலையில் வந்து. இதே விஷயங்களை வந்து அவங்க மற்றவங்கள்ட்டையும் எதிர்பார்ப்பாங்க. ஃபேமிலியிலே ஆகட்டும், இல்லை அவங்களோட குழந்தைங்கள்ட்ட, இல்லை ஆஃபீஸில் எல்லார்கிட்டையுமே வந்து அவங்களோட கீழே ஒர்க் பண்ணுற எல்லா பீப்புள்கிட்டையுமே வந்து இந்த பர்ஃபெக்ஷனை அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்படி நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து ரொம்ப ஹார்ஷாக பேசிடுவாங்க. இவங்க என்னோட ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் இதுதான், இதுக்குள்ளே எல்லாரும் அடாப்ட் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷாக தான் அவங்க சொல்லுவாங்க. மற்றவங்களுக்காக இவங்க பெண்ட் பண்ணி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான எப்பயுமே விஷயங்கள் நடக்கவே நடக்காது. இவங்க என்னோட நிலை இதுதான், நீங்கள் தான் அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க அதில் ஃபுல் ஸ்டாப் வைப்பாங்க. நிதானமாக ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறது வந்து இவங்க கிட்ட ஆகவே ஆகாது. எல்லாத்துலேயும் ஒரு வேகம், ஒரு பரபரப்பு, உடனே உடனே அதை முடிச்சாகணும், இந்த டைம்குள்ளே அதை முடிச்சாகணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி ஓடக்கூடிய, அதை நோக்கி ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புளாக இருக்கிறாங்க. இவங்க இதே மாதிரி ஃபாஸ்ட்னஸையும் மற்றவங்கள்ட்டையும் எதிர்பார்க்குறப்ப தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இவங்களால ஃபேஸ் பண்ண முடியுது. இந்த ராசியினர் எவ்வளோ உழைப்பாளிகளாக இருந்தாலுமே இவங்களுக்கு பாக்கியாதிபதி நீசம் அப்படிங்கிறதுனாலயே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லக் அண்டு அதிர்ஷ்டங்கள் அப்படின்னா பாக்கியங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து லைஃப்ல பிற்பாதியில தான் கிடைக்கும். ரொம்ப உடனே கிடைச்சிருது. இவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு இம்மீடியட்டாக ஒரு ரிசல்ட் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. பல தடவை ட்ரை பண்ணி அதுக்கப்புறமே தான் பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு அந்த பாக்கியங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இவங்களோட ராசி அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு பாக்கியாதிபதி நீசம் அப்படிங்கிறதுனாலே இவங்களுக்கு குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மன வருத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க கூட நான் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமோ இல்லை வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது சரியாக படிக்கலை, இல்லை அவங்கள அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ், அதுக்காக அதன் மூலமாக இவங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்கவலைகள், இந்த மாதிரி விஷயங்களால குழந்தைகள் சார்ந்து ஏதாவது ஒரு மனக்கல் கவலை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கட்டாயம் இருந்துட்டு தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய எல்லா வழிகளும் இவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு கொள்கையோடு இருக்கக்கூடிய பீப்புள் இவங்க. ரொம்ப எளிதான வழியில் ஷேர் மார்க்கெட் மாதிரி இவங்க ரொம்ப எளிதாக இல்லை பேசியே சம்பாதிக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த ராசினர் தான் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு பண இழப்பு அப்படிங்கிறத சந்திச்சிருப்பாங்க. இந்த ராசியினர்ல நிறைய பேர் நிறைய டேலண்ட் இருக்கக்கூடிய பீப்புளாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தன்னை வந்து எப்படி நினச்சிக்குவாங்க அப்படின்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை விட டேலண்ட்டை விட இவங்க அதிகப்படியாக அவங்க ஃபீல் பண்ணிக்குவாங்க. அவங்கள தன் தன்னால் வந்து இத்தனை ஸ்டெப் வந்து தாண்டி ஒரு விஷயத்த செய்ய முடியும். இவங்க கோலே பார்த்தீங்கன்னா பல மடங்கு ஹையராக தான் வச்சுருப்பாங்க. மற்றவங்களுக்குலாம் பார்த்தா இதை யாராவது சொல்ல கேட்டாங்க அப்படின்னா கூட என்ன இவ்வளோ பேராசையாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து ஒரு சாதனை அப்படின்ற லிஸ்ட்டில் வச்சுக்குவாங்க. எப்பயுமே இவங்க கோல்ஸே வந்து ரொம்ப ஹையர் லெவலில் வச்சுக்குவாங்க. அதனால வரக்கூடிய ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அது ஒரு தனி மன உளைச்சலை கொடுத்துரும். அதனால இவங்க அந்த கோல் செட்டிங் பண்ணுறப்பயோ பார்த்தீங்கன்னா அவங்களால என்ன முடியும், அவங்களோட டேலண்ட் என்ன, இப்போதைக்கு அவங்களோட டேலண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி அவங்க கொஞ்சம் டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமே கோல் செட் பண்ணி உழைச்சாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்க்குற வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து மிக விரைவிலேயே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப தயால குணம் கொண்ட பீப்புள் இவங்க வந்து எந்த ஒரு சொசைட்டிலேயே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டாலும் எந்த ஒரு அவசர உதவி தேவைப்பட்டாலும் இவங்க தான் ஃபஸ்ட்டு நிற்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு செகண்ட் தாட்டுமே இல்லாமல் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய பீப்புள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். அதே மாதிரி ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்களை வந்து எவ்வளோ ஒரு அவங்கள ஹர்ட் பண்ணியிருந்தாலும் துரோகமே பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் மன்னிக்கும் திறமையும் இவங்களுக்கு இருக்குது. அட் லாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வேணும், நம்மளுக்கு சொந்த பந்தங்கள் வேணும், ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வேணும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக அவங்க எவ்வளோ அவங்களுக்கு ப்ராப்ளம் கொடுத்துருந்தாலுமே துரோகம் பண்ணியிருந்தாலுமே கூட அவங்களெல்லாம் வந்து ஒரு மன்னிக்கிற ஒரு மனோபாவத்தை இவங்க வளர்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க ம ஃபேமிலியையும் மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய பீப்புள் தான் இவங்க. குழந்தைகளாகட்டும் இல்லை உறவினர்களாகட்டும் எல்லாருமே வந்து கொஞ்சமாவது அதை அரவணைச்சு போகணும், நம்மளுக்கு இவங்கெல்லாம் தேவைப்படும் பிற்காலத்தில் அப்படின்னு நினச்சிக்கு நினச்சிட்டு தான் அவங்களோட ஒவ்வொரு வேலையுமே இருக்கும். ஸ்போர்ட்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க இவங்க. இந்த ராசினரே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஸ்போர்ட்ஸில் வந்து ஜொலிக்கக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் தவிர இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கார் டிரைவிங் ஆகட்டும் இல்லை அட்லீஸ்ட் மொபைலில் ப்ளே ப்ளே பண்ணுற கேம்ஸ் கூட இவங்க விழுந்து விழுந்து விளையாடுவாங்க. இந்த மாதிரி பீப்புளெலாம் உங்களுக்கு கார் ஓட்டுறது, கார் டிரைவிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். எத்தனை நாள் கண்டினியூஸாக ரெண்டு மூணு நாள் கண்டினியூஸாக ட்ரைவ் பண்ணோம் அப்படின்னா கூட அதில் சலிச்சிக்கவே மாட்டாங்க. டிரைவரை உட்கார சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஜாலியாக ட்ரைவ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பெரிய எனர்ஜி பூஸ்டர் இவங்களுக்கு அந்த கார் டிரைவிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டிங் பண்ணிட்டாங்கன்னா கூட இம்மீடியட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு பிரேக் தேவைப்படும். அதாவது அந்த பிளே எங்கேயாவது போய் அந்த பிளேசஸை போய் பார்த்து ரசிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறத விட ஜஸ்ட் ஒரு டிரைவ், லாங் டிரைவ் போயிட்டு வந்தாங்க அப்படின்னாவே இவங்க சார்ஜ் வந்து பூஸ்டப் ஆகிடும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு இந்த கார் டிரைவிங், பைக் ரைடிங் இந்த மாதிரிலாம் ட்ரெக்கிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி விஷயமா இருக்கும். ராசி அதிபதியே இவங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னால ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இது வந்து கொஞ்சம் ப்ரொலாங்டான ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி, மெடிக்கேஷன் மாதிரி கண்டினியூஸாக ஒன்று மாற்றி ஒன்று ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க ராசி நிலை காட்டுது. இவங்களுக்கு எட்டாம் அதிபதி புதனாக வர்றது அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளை வந்து இவங்க லைஃப்பில் கட்டாயம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. டாக்குமெண்ட்ல ஏதாவது மிஸ் ஆகுறது, இல்லை ஏதாவது அதில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம்ல அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து போயிட்டுருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லையா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆயிடுச்சு, ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் மிஸ் ஆயிடுச்சு, அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் அது இவங்களுக்கு கட்டாயம் நடந்திருக்கும். இவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே கூட ஓனாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற ஆர்வம் வந்து எப்பயுமே இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் குருவாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்க ஃபினான்ஷியலாகவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மையை கையாள்வாங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு ஒரு ஏமாத்துறது அந்த மாதிரியான ஒரு குறைவான விஷயங்களுக்கெல்லாம் இவங்களால போகவே முடியாது. நல்ல ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஆர்வம் இருக்கக்கூடிய இந்த பீப்புள் வந்து நல்லா உழைச்சி அவங்க நினைச்ச பார்த்துருக்கக்கூடிய ஒரு கோலை வந்து அட்டைன் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டாம் அதிபதி குருவா வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு எப்பயுமே பணத்தை பற்றிய சிந்தனை இருந்துட்டு தான் இருக்கும். பணத்தை இப்போ இருக்க பணத்தை எப்படி டபுள் ஆக்குறது, ட்ரிபிள் ஆக்குறது அந்த மாதிரி, இல்லை அந்த பணத்தை எப்படி ப்ராஃபிட்டபுளாக இன்வெஸ்ட் பண்ணுறது, சேஃப்டியாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். காசு வரவு செலவில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய பீப்புள். இவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து இவங்க செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சமாவது அது குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து திருப்பி அகெயின் அதை ஃபில் பண்ணுற வரைக்கும் இவங்களால நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு பணம் வந்து ஒரு டாமினன்ட் ரோல் இவங்க லைஃப்ல ப்ளே பண்ணும். ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட் இவங்க செலுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பணம் சார்ந்த விஷயங்கள் தான். லைஃப்ல இவங்களுக்கு எவ்வளோ ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் மறுபடி மறுபடி முயற்சி செஞ்சு தான் என்ன நினைக்கிறோமோ அந்த இலக்கை அடையக்கூடிய பீப்புள். இது வந்து இவங்களுக்கு பெரிய ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு லாஸ் ஏற்பட்டுருச்சு, அதுக்காக நான் சோர்ந்து போய் உட்காந்துட்டேன் ஒரு மூலையில அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. கண்டினியூஸாக அடுத்தடுத்து அவங்க முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்தெந்த மாதிரி பண்ணால் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணி திங்க் பண்ணி வேற வேற ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி அவங்க வந்து ஒர்க் பண்ணுறப்ப கட்டாயம் இவங்க முயற்சிகள் வந்து வெற்றியை நோக்கி தான் போகும்.
அட்லாஸ்ட் வந்து இவங்க சக்ஸஸ் அட்டைன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாலாம் அதிபதி இந்த ராசிக்கு வந்து சனி பகவானாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களோட தாயார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பக்தி நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. நிறைய கோயிலுக்கு வேண்டுதல் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. ராசி அதிபதியே செவ்வாயா வர்றது இவங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபிள் ஒரு பிஸ்னஸாக இருக்கும். அந்த அளவுக்கு பிஸ்னஸே பண்ணலைன்னா கூட ஏதாவது ஒரு இடம் வாங்கி போட்டாங்க அப்படின்னா, இவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி போட்டாங்க அப்படின்னா அது கட்டாயம் மற்றவங்க பண்ணுற விஷயங்களை விட இவங்களுக்கு வந்து இமீடியட்டாக வந்து அது ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய விஷயமா மாறிடும். அதாவது அந்த லேண்ட் வந்து இமீடியட்டாக ஒரு ஹைக் ஆகி நல்ல ப்ராஃபிட்டபுளாக அது சேல் ஆகுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நிலம் சார்ந்து எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் நடக்கும். அதனால இவங்க தைரியமாக நம்பி அந்த மாதிரி விஷயங்கள்ல இறங்கலாம். இந்த ராசிக்கு அஞ்சாம் இடம் வந்து குரு, அந்த இடத்துலயே சுக்கிரனும் உச்சமாகிறது. ஏழாம் இடத்துக்குரிய சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துல உச்சம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு ஒரு நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் இருக்கும் லைஃப்ல. இவங்க பார்ட்னரே வந்து இவங்க பார்ட்னர் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க லைஃப்ல யோகம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். அது எந்த மாதிரி பர்சனாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களோட பார்ட்னர் அப்படிங்கிறது வந்து இந்த விருச்சிக ராசினருக்கு ரொம்ப லக்கியான பர்சனாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமே அவங்களோட லைஃப் வந்து திருமணத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்டஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு ஸ்டேட்டஸ் வந்து உயர்ந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமே கூட இவங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் கிடைக்கும் இந்த ராசினருக்கு. குலதெய்வத்தோட ஆசை அப்படிங்கிறது வந்து இந்த ராசினருக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். இவங்க குலதெய்வத்தை பிடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க அடைய முடியாத ஹைட்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும், முக்கியமான ஸ்டெப்ஸ் இவங்க லைஃப்ல எடுக்கிறதா இருந்தாலும் குலதெய்வத்துக்கிட்ட மனதார வேண்டிக்கிட்டு நீ அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறதன் மூலமா சக்சஸ் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கூடவே வரும். குறிப்பாக இவங்களுக்கு வந்து பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வ பெண் வழிபாடுகள் அப்படிங்கிறதுலாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நிறைய எதிரிகள் தொல்லையிலேருந்து இவங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். டோட்டலாகவே ஒரு நெகட்டிவிட்டிலேருந்து காப்பாற்றக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இவங்களுக்கு பிடிச்சமான மனதுக்கு பிடிச்சமான பெண் தெய்வ வழிபாடு செய்யலாம். அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. ஆறாம் இடத்துல சனி நீசம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வெளி மா வெளி மாநிலம், வெளியூர் அந்த மாதிரி இடங்கள்ல இவங்களுக்கு வேலை கிடைச்சிது அப்படின்னா அங்கே இருக்க இருக்கிறப்ப அவங்க லைஃப் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கும். கம்பேர்ட் டு பூர்வீகத்தில் இருக்கிறத விட அவங்களுக்கு வெளி மாநிலம் அந்த மாதிரி போயிட்டாங்க, பூர்வீகத்தை விட்டு நகர்ந்து போயிட்டாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு திருமணத்துக்கு பின்னாடியான வாழ்க்கை, புகழ், அதிர்ஷ்டம் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எட்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் இவங்களுக்கு புதனா வராங்க. இதுக்கு வந்து இந்த புதன் வந்து இவருக்கு அதிகப்படியான பணப்பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட இருக்க ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் பண்ணுறது, அந்த மாதிரி நடக்கு நடந்துக்கிறப்ப தான் இவங்க தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்கிறாங்க. அழகாக ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுறாங்க. இவங்க பார்ட்னர் கிட்ட அந்த விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணி நீட்டாக பிளான் பண்ணி பண்ணுறப்ப கண்டிப்பாக இவங்க வந்து நிறைய அதிர்ஷ்டங்களை ஈர்த்துக்க முடியும். ஒன்பதாம் இடத்துல குரு உச்சம், அதனால லாபங்கள் எப்பயுமே இவங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். பத்தாம் இடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து இவங்க தொழில் பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கூட சைட் பிஸ்னஸாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி ஆர்வம் கட்டாயம் இவங்களுக்கு வந்துடும். எப்போ எப்போ அப்படின்னு டைம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த டைம் வரப்போ கட்டாயம் இவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும் இவங்களுக்கு. ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வர்றது அப்படிங்கிறதுனால. பதினொன்றாம் இடம் புதனாக வர்றது இவங்களுக்கு நிறைய குவாலிட்டியான நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க கொஞ்ச காலம் மட்டும்தான் இருப்பாங்க, கண்டினியூஸாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இவங்களுக்கு ரொம்ப மிங்கிள் ஆகக்கூடியான நண்பர்கள் இவங்களுக்கு கிடைப்பாங்க. பன்னெண்டாம் இடம் சுக்கிரனாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில் பிற்பகுதி பார்த்தீங்கன்னா நல்ல யோகமாக இருக்கும். ரொம்ப நிம்மதியாக செட்டிலான ஒரு வாழ்க்கை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ அவங்க எப்படி உடம்ப பார்த்துக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்துட்டாங்க அப்படின்னா கூட அந்த சுக்கிரன் தரக்கூடிய அந்த பின்கால யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸை பார்க்குறதுக்கே இவங்களுக்கு சரியாக போயிடும். அதனால் இப்போயே அதிலெல்லாம் கொஞ்சம் இவங்க கவனமாக இருந்துக்கணும். இந்த ராசியினருக்கு சிறப்பாக ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நீங்கள் வாழ் வருடத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறையாவது நீங்கள் முடிஞ்சதுன்னா போயிட்டு வாங்க. இந்த கோயில் வந்து மேல் மருத்துவக்குடி அப்படின்ற ஊரில் ஐராவதீஸ்வரர் அப்படின்ற டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிளுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஒன் ஹவராவது நீங்கள் அந்த இடத்துல இருந்துட்டு அந்த சிவனையும் அம்மனையும் நீங்கள் தரிசிச்சுட்டு வர வர உங்களுக்கு உண்டான உங்கள் ராசிக்கு உண்டான எல்லா விதமான பிளாக்கேஜஸும் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு சு சுபிட்சமான வாழ்க்கை அமையும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.